இணையத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, சில பைத்துல் மால்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜக்காத்து பொருளை செல்வந்தர்களிடமிருந்து வசூல் செய்து தங்களுடைய சேமிப்பில் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தேவைப்படுகிற ஏழை முஸ்லிம்களுக்கு வட்டி இல்லாத கடன் கொடுத்து வசூல் செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்த முறையில் நடந்து கொள்வது ஒருபோதும் கூடாது. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுத்து வாங்குவது என்பது ஜக்காத்துடைய பணத்தில் இருந்து நாம் செய்ய முடியாது. ஜக்காத்துடைய பணத்திலிருந்து செய்ய முடியாது. தனிப்பட்ட நன்கொடைகள் மூலமாக அதை நாம் செய்து கொள்ளலாமே தவிர, ஜக்காத்துடைய பொருளை சம்பந்தப்பட்ட ஏழைக்கு அதை உரிமையாக்கி கொடுத்துடணும். அவங்களுக்குரியதில், அது அவர்களுக்குரியதில் போய் நீ வந்து என்னிடத்திலிருந்து நீ கடனாக வாங்கிக்காத, அது திரும்ப செலுத்து என்னிடத்தில் வந்து என்று சொல்வது இது எந்த வகையில் நியாயமானது? எனவே ஜக்காத் என்பது ஏழைகளுக்குரியது. இந்த முறையில் யாராவது தன்னுடைய ஜக்காத்தை பைத்துல் மாலுக்கு செலுத்தினால் அந்த ஜக்காத் நிறைவேறாது, கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஜக்காத் என்பது ஏழை எளிய மக்களுக்குரியது என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுவோமாக. அல்லாஹு அலம்.